தேனி மதுரை மாவட்ட மக்களுக்கான முக்கியமான அறிவிப்பு. இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து கூடலூர்லேருந்து மொத்தமாக வரக்கூடிய சாக்கடை தண்ணி. கூடலூர் நகராட்சியுடைய மொத்தமாக வரக்கூடிய சாக்கடை தண்ணி. இந்த சாக்கடை தண்ணி எங்கே கலக்குதுன்னா, 4 மாவட்ட மக்களின் வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய முல்லை பெரியாத்துல நேரடியாக போய் கலக்குது. அந்த கொடூரமான விஷயத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. அங்கிருந்து உள்ள வர்ற சாக்கடை தண்ணி கூடலூர் நகராட்சியுடைய மொத்த சாக்கடை தண்ணியும் இந்த வழியாக தான் வருது. வழியாக வந்து நேரடியாக முல்லை இந்த வழியாக கடந்து நேரடியாக முல்லை பெரியாத்துல போய் கலந்துட்டு இருக்கு. இந்த முல்லை பெரியாரை நம்பி எத்தனையோ லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம தேனி மாவட்ட மக்களுடைய மொத்த குடிநீர் நீரும் இந்த முல்லை பெரியாற்று மூலமா தான் வந்துட்டு இருக்கு. ஒரு கிராமத்துடைய தண்ணீர் தொட்டியில மலம் கலந்த விஷயம் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு பேசப்பட்டுச்சு. ஆனா ஒரு மாவட்டத்துடைய குடிதண்ணீர் மொத்தத்திலையும் மலம் கலந்துட்டு இருக்க இந்த விஷயத்த ஏன் இந்த கூடலூர் நகராட்சி கண்டுகொள்ளாம இருக்குன்னு தெரியல. இந்த இடம் வந்து முல்லை பெரியாருடைய ஆரம்பம். அதாவது கேரளாவிலிருந்து லோயர் கேம் வந்து லோயர் கேம்லேருந்து அடுத்து தமிழ்நாடுடைய ஸ்டார்டிங் பிளேஸ்ல இப்படி ஒரு கலவை கலந்துட்டு இருக்கு. இதைத்தான் நம்ம இத்தனை வருஷமா குடிச்சிட்டு இருக்கோம். இதை பத்தி இங்க இருக்க சின்ன தலைவர்கள் எத்தனையோ முறை இந்த கிராம தலைவர்கள் முறையிட்டோம், எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இது இப்ப இருக்க கலெக்டர் முறைக்கு எல்லா கலெக்டருக்கும் வர்ற ஒவ்வொரு கலெக்டருக்கும் உங்க பெட்டிஷன் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பாருங்க, மொத்த சாக்கடையும் அப்படியே வந்து கலந்து போயிட்டு இருக்கு. கூடலூர் நகராட்சி தேனி மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய கொடூரத்தை செஞ்சிட்டு இருக்கு. இத்தனை ஏக்கர் விவசாய நிலங்களும் இந்த முல்லை பெரியாரை நம்பித்தான் இருக்கு. அதுல நேரடியா இப்படி சாக்கடையை கலக்கிற இந்த விஷயத்தை உடனடியா அரசு கவனத்துக்கு கொண்டு வரணும். 4 மாவட்ட மக்களின் வாழ்வாதார பிரச்சனையான இந்த முல்லை பெரியாற்றுல கூடலூர் நகராட்சியின் மொத்த சாக்கடை கலக்கும் இந்த விஷயத்தை உடனடியா இந்த அரசு கவனத்துக்கு கொண்டு வந்து, குடிதண்ணினால தான் எல்லா பிரச்சனையும் வருது. அந்த குடிதண்ணீர்ல இவ்வளோ பெரிய ஒட்டுமொத்த கூடலூர் மக்களுடைய ஒட்டுமொத்த சாக்கடை மலமும் கலந்துட்டு இருக்கு.